உலகத்திலேயே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம்தான். சிறு குழந்தையிலிருந்து வயதானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அம்மா என்று, தாய் என்று அழைக்கக்கூடிய பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம் உள்ள இனம் நம்முடைய தமிழ் இனம். ஆனால் இன்றைக்கு நாகரிகத்தை சிதைக்கின்ற வகையிலே ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் இன்றைக்கு அவர் பேசியிருக்கிற அந்த பேச்சு என்பது ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கிற தாய்மையை, பெண்களை கொச்சைப்படுத்துகிற அருவருப்பான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏலே இது போன்று இருக்கிறதா என்கிற அச்சப்படுகின்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்னும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் அவருக்கு ஒத்தூதி கொண்டிருக்கிற இந்த முதலமைச்சருடைய நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல இன்றைக்கு அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் ஊடகங்களிலும் அதை வெளியிட்டிருக்கிறீர்கள். அதன் அடிப்படையிலே தான் நாடு முழுவதும் பேசி விவாதிக்கக்கூடிய ஒரு பொருள் குறித்து அவையிலே பேசாமல் பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு காலை 8:55க்கு நாங்கள் அனைவருமே நேரிலே சென்று கையொப்பமிட்டு அனைவருமே இதுல கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறோம். இப்ப இதை தவிர இப்ப யாரு அங்க சொல்லணும்? ஒரு மன்றத்தில் விவாதிக்கிற பொருள் இது ஒன்றும் தேச விரோதமான விவாதம் இல்லையே. அப்ப பேரவைத் தலைவர் பேசுவதற்கே அனுமதி மறுக்கிறார். நாங்கள் கேள்வி நேரம் முடிகிற வரை பொறுமையாக இருந்தோம். சரி, 110 விதி என்று சொல்லுகிறார். மரபுப்படி நேரமில்லா நேரம் முடிந்ததற்கு பிறகு 110 விதி பற்றி அங்கே பலமுறை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் அதுக்குரிய மரபு இருக்கிறது. சரி, நாங்கள் 110 விதி என்று நாங்கள் அமைதியாக உட்கார்ந்திருந்தால் முடிந்ததற்கு பிறகு அவர் உடனே கடந்து சென்று விடுகிறார். இன்றைக்கு நேரம் இல்லை என்று எங்களை தொடர்ந்து புறக்கணிப்பதிலே தான் அவர் அக்கறை செலுத்துகிறாரே தவிர எங்களுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கையை, விவாதங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்காமல் அவர் ஜனநாயக படுகொலை செய்வதுதான் தொடர்ந்து அவர் கடைபிடிக்கிறார். அதை கண்டித்து தான் நாங்கள் தற்போது வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.